வச்சு இந்த பூஜையை செய்யறோம் அப்படின்னா நாங்க ஒரு குடும்பத்துக்கு வரக்கூடிய நன்மைகள் வர்றது ஒரு பெண்களால் தான். அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய இல்ல தலைவி அவர்களால் அவர்களுடைய பொறுத்து தான் அந்த பெண்களால் தான் நன்மைகள் வருவதும் பெண்களால் தான். நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். சரஸ்வதி ஒரு கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். லட்சுமியை குறிக்க குறிக்கணும்னா வேற ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். பராசக்தியை வேண்டணும்னா அதுக்கு ஒரு கோயிலுக்கு போகணும். அதை தாங்கி இருக்கக்கூடிய தண்டு வந்து சரஸ்வதியை குறிக்கக்கூடிய, அடியில் இருக்கக்கூடிய பாகம் வந்து துர்கையை குறிக்கக்கூடிய. ஆக துர்கா, லட்சுமி, சரஸ்வதி. இந்த கலியுகத்துல நம்ம வாழணும்னா கல்வி, செல்வம், வீரம், இந்த மூணு இல்லைன்னா வாழ முடியாது. வீரம் வேணும், அந்த செல்வத்தை எந்த விதத்துல பயன்படுத்தணுங்கிறதுக்கு ஒரு நல்ல அறிவு வேணும். ஆக கல்வி இருக்கும், வீட்டுல அங்க வச்சுட்டோம், இதை இப்படியே வச்சுட்டோம், அடுப்பு ஆஃப் பண்ணல, பல சிந்தனைகள் இருக்கும், சீரியல் ஓடி இருக்கும். இன்னைக்கு அங்க என்ன போச்சு, இன்னைக்கு எந்த கதை என்ன ஆச்சு, எவ்வளவு இருக்கும் உங்க மனசுல ஓடிட்டு இருக்கும். ஏன்னா மனிதனுடைய மனசுல வந்து அலைப்பாயக்கூடியது. இந்த ஆடி மாசம் அம்பாள் வழிபாடு செய்யறது ரொம்ப உகந்த மாதம். அம்பாள் பெண் தேவதைகளை வழிபாடு செய்யறதுக்கு ஆடி மாதம் ரொம்ப. நீங்க இந்த ஒரு மணி நேரம் யாரும் தயவு செஞ்சு பக்கத்துல அக்கம் பக்கத்துல பேசாதீங்க. ஒரு மெடிடேஷன் எப்படி பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்குண்டான பலனை அம்பாள் நமக்கு கொடு. குடும்ப வாழ்க்கை அமையணும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் கைவோங்கணும். அவர்களுக்குள்ள மந்திர அவன பூஜாக்கிய கர்மணி ஆரம்ப சமயேன ததங்கத்தேன அத்தியக விஸ்வே நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமः. ஓம் சித்தி கணபதே நமः. நானாவித ஜேஷ்டராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பதே ஆனஸ்ருண்வன் நோதுவிஸ்ரீ தகாதனம் மகாகணபதிभ्यो நமः.
नदादिगावदुत्तरं सुरेश्वरं निधीश्वरं गजेश्वरं गक्षरं कृपाकरं क्षमाकरं मुताकरं यशस्करं मनस्करं नमस्कृतां नमस्करोमि भुवनन्दनं सुरारिगर्वशर्वणं प्रभञ्जनादभीषणं धनञ्जयादिभूषणं कपोलद नमः। ॐ पञ्चासन ब्रह्मास्त्रिदायै नमः। ॐ कदम्बवनवाहिनी नमः। ॐ सुधासागरमध्यस्थायै नमः। ॐ कामाक्षी नमः। ॐ कामदायिनी नमः। ॐ प- ॐ धार्मिक कुसुमप्रवाहे नमः। ॐ षोडशाक्षरी नमः। ॐ महाशक्तये नमः। ॐ कुण्डल्यै नमः। ॐ विसुदन्दिनी नमः। ॐ भक्तिप्रियायै नमः। ॐ भक्तिवश्यायै नमः। ॐ भक्तिगम्यायै नमः। नमः। ॐ साम्ब नमः। ॐ मृत्युमदन्यै नमः। ॐ निष्क्रियायै नमः। ॐ निष्प्रगायै नमः।